வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. மீண்டும் தகர்ந்து போனதா C S K அணியின் பிளே ஆஃப் கனவு? ஐபிஎல் விதிகள் சொல்வது என்ன? வாங்க விரிவாக பார்க்கலாம். Chennai super kings மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையேயான ஐபிஎல் போட்டி முல்லன்பூரில் நடைபெற்றது. சென்னை அணிக்கு முக்கியமான இந்த போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்த சீசனில் தொடர்ந்து நான்காவது தோல்வியை பதிவு செய்துள்ளது சென்னை அணி. கடைசி கட்டத்துல தோனி அதிரடியாக விளையாடி பன்னெண்டு பந்துகள்ல இருபத்தி ஏழு ரன்கள் அடித்த போதிலும் தோல்வியை தான் அடைஞ்சாங்க. இதனால தற்போது புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாங்க சென்னை அணி. கடைசி இடத்துல ஹைதராபாத் அணியும் எட்டாவது இடத்துல மும்பை அணியும் இருக்கிறாங்க. இந்த சீசன்ல சென்னை அணிக்கு தொடக்க ஜோடி அவ்வளவு சிறப்பா அமையல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த போட்டியில கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா சிறப்பா விளையாடினாங்க. நாற்பத்தி ஒன்பது பந்துகள்ல அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்திருந்த நிலையில கான்வே ரிட்டையர்டு அவுட் மூலம் வெளியேறினார். அதன் பிறகு ரவீந்திர ஜடேஜா உள்ள வந்தாரு. முந்தைய போட்டியில் திலக் வர்மா இதேபோல் வெளியேறியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில தற்போது சென்னை அணியிலும் அதே போல ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. இந்த நிலையில கேப்டன் ருத்ராஜ் இதற்கு விளக்கம் அளிச்சிருக்காரு. கான்வே சிறப்பான பிளேயர் அப்படின்னாலும் ஜடேஜா கடைசி நேரத்துல சிக்ஸ் அடிக்கும் திறமை கொண்டவர். சென்னை அணியில் ஜடேஜாவின் ரோல் இதுதான். கான்வே சில ஓவர்களாக பெரிய ஷாட்டுகள் அடிக்க சிரமப்பட்டுட்டு இருந்தாரு. இதனால ஏன் அவருக்கு பதில் ஜடேஜாவை இறக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சோம். இதனாலதான் அவர் ரிட்டையர்டு அவுட் மூலம் வெளியேறினாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றுல ஐந்து முறை சாம்பியன் பட்டம் பெற்ற சென்னை அணி இந்த சீசன் முழுவதும் ஃபீல்டிங் மற்றும் பேட்டிங் என தொடர்ந்து சொதப்பி வராங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டிகள் சில கேட்சுகளை பிடித்திருந்தா இந்த போட்டியை எளிதாக வென்றிருக்கலாம். இதை பத்தி பேசிய ருத்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பல கேட்சை தவற விடுறோம். அந்த பேட்ஸ்மேன் பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, ஏன் சில சமயங்கள்ல முப்பது ரன்கள் கூடுதலா அடிக்கிறாரு. இது சேசிங்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஆர்சிபி போட்டியிலும் சரி, டெல்லிக்கு எதிரான போட்டியிலும் சரி, இதே தவறை தான் நாங்கள் செஞ்சோம். இதனால தான் போட்டியின் முடிவு மாறி போச்சு. வெற்றி தோல்விக்கு பத்து இருபது ரன்கள் தான் வித்தியாசம். உங்களுக்கு ஒரு மோசமான நாளா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியும், ஃபீல்டிங்ல எங்களது முழு திறனை கொண்டு வர முயற்சி செய்துட்டு வரோம். ஆனா இப்போது அது நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. Chennai super kings மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இடையேயான போட்டியில பஞ்சாப் வீரர் பிரியான்ஸ் ஆர்யா நாற்பத்தி ரெண்டு பந்துகள்ல நூத்தி மூணு ரன்கள் அடித்து ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இவர் தனி ஒருவரா போட்டியவே மாத்திட்டார் அப்படின்னு சொல்லலாம். தற்போது ஐந்து போட்டியில் விளையாடி நான்கில் தோல்வியை சந்தித்துள்ளது சென்னை அணி. இதனால தற்போது சென்னை அணியின் பிளே ஆஃப் கனவு கிட்டத்தட்ட பறிபோயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிளே ஆஃப் தகுதி பெற இன்னும் மீதமுள்ள ஒன்பது போட்டிகள்ல குறைந்தது ஏழு வெற்றியாவது பெற்றாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல சென்னை அணி இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், சென்னையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமா, சிஎஸ்கே மீண்டும் மீண்டு வருவார்களா அப்படிங்கிறத அடுத்தடுத்த போட்டிகள்ல நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.